வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க முந்நூற்றறுபது டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது வரலும் கும்பராசி, முந்நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தோராவது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சஞ்சா ச சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து அவர் வந்து மீனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை கவ அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? தனுசு ராசி, நாலில் சனி, அர்த்தாஷ்டம சனி. கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து முன்னேற்றம் இருக்கும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்காது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட செலவுகள் அதிகம் இருக்கும். இந்த காலகட்டம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரைக்குமே செலவுகள் அதிகமாக இருக்கும். பிற்பகுதியில், அதாவது ஓராண்டுக்கு அப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை அமையும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் நிறைய வரும். முன்னேற்றம் வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வராது. உறவினர்களோட உறவு சுமூகமாக இருக்காது. சிலருக்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தாயாரின் உடல்நிலை பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வீடு, வாகனம் சரியாக இருக்காது. அதனால் செலவினங்கள் கூடும். செகண்ட் ஹாஃபில் தான், அதாவது ஓராண்டு கழித்து நீங்கள் புது வாகனம் வாங்குறது போகிறதுன்னா கூட ஓராண்டு கழித்து அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் எதுவும் இந்த மாற்றங்கள்லாம் முதல் ஓராண்டு எதுவும் செய்ய வேணாம். பத்தாம் இடத்தை சனி பார்க்கறது அது வெகு பிரபல யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பப்ளிக்கில் ஒரு நல்ல மரியாதையை கொடுக்கும், மாலை மரியாதையெல்லாம் கொடுக்கும். லாட்ரி முதலான அதிர்ஷ்டத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முதல் பகுதி ஆரம்பத்தில் ஓராண்டு கெடு பலனையும் பிற்பகுதி அந்த ஓராண்டு கழித்து நல்ல பலனையும் கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க. குழந்தைகளின் படிப்பு முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கடன் இருக்கும், தொல்லை கொடுக்காம கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொல்லை நீங்கி அமைதி காண்பீர்கள். அது ஒரு சிறப்பான பலனாக இருக்கும். கணவன் மனைவி உறவு ஓராண்டுக்கு சண்டை சச்சரவுமாக இருக்கும். ஓராண்டுக்கு பின் சுமூகமான நிலைக்கு திரும்பும். சந்தோஷத்தையும் காண்பீர்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலகட்டம். இழப்பை தவிர்க்கணும்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமாகி தீர்ப்பு வந்து நிம்மதியை கிடைக்கும். தந்தையாரோட உடல்நிலை நல்லாயிருக்கும். தந்தையார்னால சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு முதல் பகுதி வீழ்ச்சியையும் பிற்பகுதி ஓராண்டுக்கு பின் பிற்பகுதி மிகப்பெரிய ஏற்றத்தையும் காண்பீர்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு பிளான்லாம் பண்ணீங்க. நண்பர்களால் நல்ல ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோக உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு சிலருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து இதுவரையிலும் இழுபறியில் இருந்தவங்களுக்கு கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மாற்று பாஷை, அதர் லாங்குவேஜ் பேசுகிறவங்களால் ஆதாயம் கிடைக்கும். கோபம் கூடாது. அதை கோபம் இல்லாமல் நீங்கள் அனுசரித்து போயிட்டீங்கன்னாக்கா நிறைய நற்பலன்களை பார்க்கலாம். இந்த காலகட்டம் முழுசுமே உங்களுக்கு மனோபலம் கூடும். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு, அட்வர்டைஸ்மெண்ட்டு இந்த மாதிரி செலவினங்கள் கொஞ்சம் கூடுவதற்கு இந்த செலவெல்லாம் கொஞ்சம் அதிகமாகி லாபம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துறையிலேயே இருக்கிறவங்களுக்கு புதிய யுத்தி, அதாவது புது டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி வியாபாரத்தில் லாபம் பார்க் பார்ப்பீங்க. அதற்கும் வாய்ப்பு இருக்குது. அரசியல் கட்சி, அரசு துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல காலம் இது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு விருதுகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குனாக்கா அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற மாதிரி கடமையை சரியாக செஞ்சால் விருது தானாக வந்துடும். கீதையில் சொன்ன மாதிரி நீங்கள் கடமையை எப்போதும் போல் கண்ணும் கருத்துமாக பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு விருது கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைச்சா மௌன விரதம் இருங்க. மௌன விரதம் இருக்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து மேலும் சிறப்பாக்கும். ஏன்னா நாவடக்கம் தேவை. அது மௌன விரதமாக போயிட்டோம்னாக்கா அதில் வந்து அது எல்லா வகையிலையும் உங்களுக்கு என்ன எல்லா வகையிலையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். தனுசு ராசிக்காரவங்க பரிகாரம் அப்படின்னா சயனகோல பெருமாளை சனிக்கிழமை காலையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டு வர சின்ன சின்ன இடர்பாடுகள் தடைகள் நீங்கி இந்த காலகட்டம் மேலும் சிறப்புறும். சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள். சனி பகவான் அசுப சனி, மங்கள சனின்னு ரெண்டு ரூபத்தில் இருப்பார். அந்த அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பலனை அடையலாம். சனி பகவான் கால பைரவரோட சிஷியன். அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையோ அர்ச்சனையோ பண்ண தேவையில்லை. கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார். ஸோ சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அதில் அந்த எள்ளை முடிச்சு போட்டு போடுறாங்கல்ல, துணியில் முடிச்சு போட்டு போட்டு ஏற்றுறது அது வேண்டாம். ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கான உணவு. நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம், அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது. அது வேண்டாம். நீங்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
அதே போல் புனுகு, பன்னீர் இதெல்லாம் வந்து காலபைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடது கால் ஊனமுற்றவர். இடது கால் ஊனமுற்றவருங்கிறதுனால இடது கால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம், வஸ்திரதானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது, சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம், இரவு நேரத்தில் விளக்கெண்ணெயை இடது கால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும். அது சனீஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னாக்கா சனி பகவான் சிறப்பாக வேலை செய்வார். அதே போல் அதே ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரங்கள் பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.